வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை. செப்டம்பர் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை இன்று தமிழகத்தை பொறுத்தவரை சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு எப்போது வேண்டுமானாலும் மழை விட்டு விட்டு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று அதிகாலை நேரங்களில் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு அதிகாலை நேரங்களில் மழை கிடைத்தாலும் இன்று ஒரு நாள் மட்டும் விட்டு விட்டு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு வெயில் சற்று குறைந்தே காணப்படும். மேலும் மத்திய மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு வருகிற செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வரை வெயில் தொடர வாய்ப்புள்ளது. செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதிக்கு பிறகு தென் மாவட்டங்களுக்கு வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வெயிலுக்கு பின் மழைப்பொழிவு இருக்கும் என்பதால் வெயில் சற்று படிப்படியாக செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதிக்கு பிறகு குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கு முன்னதாக வெயில் சற்று அதிகரித்தே காணப்படும் மத்திய மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு. வானிலை அமைப்பு: வங்கக்கடலில் ஆந்திரா முதல் மியான்மர் வரை நீண்ட சுழற்சியாக காற்று சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இன்று நள்ளிரவுக்கு பிறகு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைய வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைந்து வடக்கு ஆந்திராவில் தரையேறி தெலுங்கானா, மத்திய பிரதேசம் மீண்டும் வடக்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு குஜராத் அல்லது மகாராஷ்டிரா நோக்கி பயணிக்க வாய்ப்பில்லை. ம மத்திய பிரதேசம் சென்ற பிறகு உத்தரப்பிரதேசம் மீண்டும் கிழக்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் ஒரு நிகழ்வு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி ஆந்திராவில் நிலை கொண்டிருக்கும். இதன் காரணமாக வருகிற நாட்களில் வட உள் மாவட்டங்களுக்கு நல்ல மழைப்பொழிவு ஆந்திரா, மேலும் வட தமிழகம் இந்த இடங்களுக்கெல்லாம் நல்ல மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் இப்போது இருக்கும் வங்கக்கடலில் இருக்கும் காற்று சுழற்சி காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலு வலுவடைந்து மேற்கு நோக்கி பயணிக்கும் பொழுது வட மாநிலங்களுக்கு நல்ல மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. ஆந்திரா, தெலுங்கானா, ஒடிசா, சத்தீஸ்கர், மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், மேலும் மகாராஷ்டிரா, குஜராத் இந்த இடங்களுக்கெல்லாம் நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை இன்று வட மாவட்டங்களுக்கு மழை கிடைத்தாலும் நாளை தமிழகம் ஒரு பரவலான மழைப்பொழிவாக தமிழகத்தில் கிடைக்க வாய்ப்புள்ளது. சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்மேற்கு பருவமழை சீராக இருக்க வாய்ப்புள்ளது. நாளை செப்டம்பர் இருபத்தி மூன்று, இருபத்தி நான்காம் தேதியும், மேலும் செப்டம்பர் இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு தேதிகளில் வடக்கு உள்ள உள் மாவட்டங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வடக்குள்ள கடலோர மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கு மட்டுமே வருகிற நாட்களில் மழை கிடைத்தாலும் தென் மாவட்டங்களுக்கும் செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. செப்டம்பர் இருபத்தி ஏழை விட இருபத்தி எட்டு சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
இன்று செப்டம்பர் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தமிழகத்தை பொறுத்தவரை மேற்கு தொடர்ச்சி மலைகளில் லேசான மாலை நேரங்களில் மே லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கடலோர மாவட்டங்களுக்கும் வெப்பச்சாரல் மழை தொடர வாய்ப்புள்ளது. கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரை கன்னியாகுமரி மாவட்டத்தில் மேற்கு பகுதியில் லேசான சாரல் மழை கிடைக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை மாலை நேரங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருநெல்வேலி மாவட்டத்தை பொறுத்தவரை மேற்கு தொடர்ச்சி மலைகளில் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதி பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. தூத்துக்குடி மாவட்டத்தை பொறுத்தவரை மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. தென்காசி மாவட்டத்திலும் மேற்கு பகுதி மேற்கு தொடர்ச்சி மலைகளில் லேசான சாரல் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. விருதுநகர் மாவட்டத்திலும் மேற்கு பகுதி மேற்கு தொடர்ச்சி மலைகளில் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதியை பெரும்பாலும் ஒதுக்க வாய்ப்புள்ளது. மதுரை வடக்கு பகுதி, மேலும் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த மாவட்டங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மதுரை வடக்கு பகுதி பெரும்பாலும் சோழவந்தான், மேலூர், வாடிப்பட்டி இந்த இடங்களில் மட்டுமே ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. தேனி மாவட்டத்தை பொறுத்தவரை தேனி மாவட்டத்தில் மாலை நேரங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் வால்பாறை, கொடைக்கானலுக்கும் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திண்டுக்கல் மாவட்டத்தில் ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. திருச்சி மாவட்டத்தின் வடக்கு பகுதி லேசான மழைப்பொழிவு ஒரு இரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் அரியலூர், பெரம்பலூர் இந்த இடங்களுக்கும் ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், மேலும் மயிலாடுதுறை, சீர்காழி, கும்பகோணம், நெய்வேலி இந்த இடங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை கோயம்புத்தூர் மாவட்டம் மேற்கு பகுதியில் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பாலக்காட்டு கணவாய்க்கும் இன்று லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பொள்ளாச்சிக்கும் லேசான சாரல் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது மாலை நேரங்களில். மேலும் இரவு நேரங்களிலும் லேசான சாரல் மழை பொள்ளாச்சி கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்றை விட நாளை சற்று கூடுதலான பரப்பில் சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது பொள்ளாச்சி கணவாய் பகுதிகளில். மேலும் கோயம்புத்தூர் வடக்கு பகுதி, அன்னூர், மேட்டுப்பாளையம், கோயம்புத்தூர் மாநகரத்திலும் இரவு நேரங்களில் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திருப்பூர் மாவட்டத்துக்கும் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. ஈரோடு, சேலம், தருமபுரி இந்த இடங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது மிதமான மழையாக. மேலும் கிருஷ்ணகிரி, ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், வேலூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, தாம்பரம், விழுப்புரம், மதுராந்தகம், சென்னை, திருவள்ளூர் இந்த இடங்களுக்கெல்லாம் மிதமான முதல் சற்று கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று வடக்கு உள் மாவட்டங்களை பொறுத்தவரை மாலை நேரங்களில் ஓரிரு இடங்களில் மழை கிடைத்தாலும் நள்ளிரவு நேரங்களில் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. என்று அறிவித்த மாவட்டங்கள் எல்லாம் பெரும்பாலும் திருச்சிக்கு வடக்குள்ள மாவட்டங்கள். மேலும் கோயம்புத்தூர் சுற்று வட்டாரங்களுக்கு மாலை நேரங்களில் மழை இல்லாவிட்டாலும் நள்ளிரவு நேரங்களில் ஒரு சில இடங்களில் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கர்நாடகாவில் வரும் மாவட்டங்களுக்கு மிதமான முதல் சற்று கனமழையாகவும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் புதுச்சேரி, கடலூர், திருவண்ணாமலை இந்த இடங்களுக்கெல்லாம் சற்று கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. கரூர், நாமக்கல் இந்த மாவட்டங்களுக்கு லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று தமிழகத்தை பொறுத்தவரை கணவாய் பகுதிகளில் லேசான சாரல் மழை கிடைக்கும் அளவுக்கு மாலை அல்லது இரவு நேரங்களில் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிலும் பொள்ளாச்சி கணவாய் பகுதிகளுக்கு மாலை இரவு நேரங்களிலும் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது.
மேலும் மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கு லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று செப்டம்பர் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. நாளை செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமடைய வாய்ப்புள்ளது. தமிழகத்திலும் வெப்பச்சலன மழை கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை கணவாய் பகுதி பகுதிகளில் கூடுதலான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பொள்ளாச்சி கணவாய் பகுதி, பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை, கிணத்துக்கடவு, பெரிய நெகமம், கோயம்புத்தூர், பல்லடம் வரை சாரல் மழை எட்டி பிடிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் தென்காசி கணவாய் பகுதிகளிலும் சுரண்டை, சங்கரன் கோவில் வரை சாரல் மழை எட்டி பிடிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வெப்பச்சலன மழை நாளை கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. விருதுநகர், மதுரை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த மாவட்டங்களுக்கு சற்று கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் டெல்டா மாவட்டங்களுக்கும் கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் நாளை கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு கூடுதலான பரப்பில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் நாளை வெப்பச்சலன மழையும் கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்மேற்கு பருவமழை கூடுதலான பரப்பில் சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் நாளை அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி. செப்டம்பர் இருபத்தி நான்காம் தேதி பரப்பில் குறைந்த இடங்களே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. செப்டம்பர் இருபத்தி நான்காம் தேதி கணவாய் பகுதியில் மேற்கு பகுதி மட்டுமே சாரல் மழை கிடைத்தாலும் கிழக்கு பகுதி வெப்பச்சலன மழை என்பது சற்று பரப்பில் குறைந்த இடங்களே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்கடல் ஓரங்களில் ஒரு சில இடங்கள், மேலும் மத்திய மாவட்டங்கள் ஒரு சில இடங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கும் சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் இருபத்தி நான்காம் தேதி. செப்டம்பர் இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு தேதிகளில் வடக்கு உள் மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு தொடர்ந்து வெப்பச்சலன மழை அதிகரித்தாலும் செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி தென்மேற்கு வங்கக்கடலில் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி உருவாக வாய்ப்புள்ளது. அந்த நிகழ்வு செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி இலங்கையில் நிலை கொண்டு செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி மன்னார் வளைகுடா, செப்டம்பர் முப்பதாம் தேதி குமரிக்கடல் என்று மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக தமிழகத்தில் செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி முதல் படிப்படியாக மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதியே தென்கடல் ஓரங்களில் சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மத்திய மாவட்டம், டெல்டா மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு கூடுதலான பரப்பில் மழை கிடைத்தாலும் காற்று பகுதிக்கும் ஒரு இரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. குறைவான பரப்பில் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி. செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி காற்று பகுதிக்கு சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி மன்னிக்கணும், செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி காற்று பகுதிக்கு ஓரிரு இடங்களில் மழை கிடைத்தாலும் செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி காற்றுக்கு முழுமையாக மழைப்பொழிவு கூடுதலான பரப்பில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. எந்த மாவட்டமும் ஒதுக்க வாய்ப்பில்லை. காற்று பகுதிக்கு செப்டம்பர் இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு தேதிகளில் மட்டுமே குறைவான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து கடலோர மாவட்டங்களுக்கு எவ்வளவு மழை கிடைக்கிறதோ அதே அளவு காற்று பகுதிக்கும் கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி. செப்டம்பர் முப்பது, அக்டோபர் ஒன்று, இரண்டு, மூன்று தேதியில் தமிழகத்தில் தொடர்ந்து வெப்பச்சலன மழை தொடரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வருகிற நாட்களில் செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி முதல் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மீண்டும் ஒருமுறை அறிவிக்கிறேன். இப்போது வங்கக்கடலில் இருக்கும் நிகழ்வு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைந்து ஆந்திராவில் தரையேறி மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக தென்மேற்கு பருவமழை செப்டம்பர் இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு தேதிகளில் சற்று தீவிரமடைந்து மேற்கு தொடர்ச்சி மலை மேலும் கணவாய் பகுதிகளில் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் வெப்பச்சலன மழை செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி சற்று குறைவான பரப்பில் கிடைத்தாலும் செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி தமிழகத்தில் பெரும்பாலான இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு தேதிகளில் வடக்குள்ள மாவட்டங்களுக்கு வெப்பச்சலன மழை தொடர்ந்து மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி முதல் வங்கக்கடலில் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி உருவாக வாய்ப்புள்ளது. அதன் காரணமாக தமிழகத்தில் படிப்படியாக வெப்பச்சலன மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டம், மத்திய மாவட்டம், டெல்டா மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள் கூடுதலான பரப்பில் மழை கிடைத்தாலும் செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி காற்று பகுதிக்கு ஓரிரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி காற்று பகுதிக்கு சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து தமிழகத்தில் எந்த இடமும் ஒதுக்க வாய்ப்பில்லை. கிழக்கு கடற்கரையோரங்களில் எவ்வளவு மழை இருக்கிறதோ அதே அளவு மேற்கு தொடர்ச்சி மலை, மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்கள் காற்று பகுதிக்கும் அதே அளவு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி தமிழகத்தில் செப்டம்பர் முப்பது, அக்டோபர் ஒன்று, இரண்டு, மூன்று என்று அடுத்தடுத்த நாட்கள் தொடர்ந்து தமிழகத்தில் பரப்பில் கூடுதலான இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைத்தாலும் வங்கக்கடலில் உயர் அழுத்தம் வர இருக்கிறது. இதன் காரணமாக தொடர்ந்து தமிழகத்தில் வெப்பச்சலன மழை தொடரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, வங்கக்கடலை பொறுத்தவரை அதிகபட்சம் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மீனவர்கள் மீன்பிடிக்க சற்று சவாலாகவே மாலை நேரங்களில் இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் அரபிக்கடலில் மட்டும் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். அதிகபட்சம் நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் ஆகவும் மாலை நேரங்களில் அறுபத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. அரபிக்கடலில் மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்றைய சூரிய உதயம் இன்று செப்டம்பர் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை சூரியன் உதயமாகும் நேரம் காலை ஆறு மணி எட்டு நிமிடம். மாலை சூரியன் அஸ்தமாகும் நேரம் மாலை ஆறு மணி பதினைந்து நிமிடம். தேய்பிறை. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.